odoishaவில் பிரபல முன்னணி தொலைக்காட்சி நடிகை நிகிதா மாடியிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்தார். இவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடிகர் லிப்பனை திருமணம் செய்து கொண்டார். ஹனாஷ் என்ற நான்கு மாத குழந்தை உள்ளது. முப்பத்தி ரெண்டு வயதான இவர் தனது தந்தையின் வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு மாடியிலிருந்து தவறி விழுந்ததில் பலத்த காயமடைந்த இவர் அருகில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரது திடீர் இறப்பு ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளது. மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.